முப்பது அடி சாலை கடந்த ஆண்டு புதிதாக அமைக்கப்பட்டது. சிறிது காலத்திலே குண்டும் குழியுமானதால் பேட்ச் ஒர்க் செய்யப்பட்டு ஜல்லி பரப்பப்பட்டது. நான்கு ஐந்து மாதங்களாக அதில் தார் சாலை அமைக்காமல் இருப்பதால், ஜல்லிகள் இருப்பதால் நடப்பவர்களும் இருசக்கர வாகனத்தில் செல்பவர்களும் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். இதனால் விபத்துகளும் ஏற்படுகின்றன. இந்த நகரை ஒட்டி இருக்கக்கூடிய அம்மன் நகரின் தெற்கு விஸ்தரிப்பு மற்றும் கிழக்கு விஸ்தரிப்பு பகுதிகளில் சாலைகள் அமைப்பதற்காக வெட்மிக்ஸ் பரப்பப்பட்டு கடந்த நான்கு மாதங்களாக சாலைகள் அமைக்கப்படாமல் இருப்பதால் அங்கு செல்கின்ற பெண்கள், மாணவர்கள், பொதுமக்கள் பெரிதும் அவதிப்படுகிறார்கள். இதனால் விபத்துக்கள் ஏற்படுகின்றன. ஆகவே இவற்றை மாநகராட்சி உடனடியாக கவனித்து சாலைகள் அமைத்து கொடுக்குமாறு பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.